நண்பர்களே, Murugan இன் அறுபடை வீடுகளை பற்றி நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அறுபடை வீடுகள் அப்படின்னு சொன்னாலே மிலிட்ரி கேம்ப்ஸ் அல்லது இராணுவ முகாம்கள், இராணுவ குடியிருப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது Murugan அவர்கள் வந்து ஒரு போர்க்கடவுள், ஒரு அரசன் அசுரர்களை எதிர்த்து போரிடுறாங்க. ஸோ அப்படி போரில் ஈடுபடும் பொழுது ஆறு இடங்களிலே தன்னுடைய இராணுவ முகாம்களை அமைத்து கொண்டு போரிலே ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆறு இடங்களிலே இராணுவ முகாம்கள் அல்லது அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆறு படை வீடுகளை வந்து அமைத்து கொண்டு போரிட்டு இருக்கிறாங்க இல்லையா அந்த காலகட்டத்தில். அந்த ஆறு படை வீடுகள் தான் இன்னைக்கு Murugan உடைய கோவிலாக இருக்கின்றது. ஸோ இந்த ஆறு படை வீடுகள் எது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஆறு படை வீடுகளிலே எது முதலாவது படை வீடு, எது இரண்டாவது படை வீடு அப்படின்னு ஆர்டரா சொல்லணும் அப்படின்னா முதலாவது படை வீடு தான் திருப்பரங்குன்றம். இங்க இந்த இடத்துல தான் Murugan அவர்களுக்கும் தேவயானி அவர்களுக்கும் கல்யாணம் நடந் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அசுரர்களை வென்று, அதாவது சூரபத்மன் என்ற அசுரனை வென்ற பிறகு இந்திரனின் மகளான தேவயானியை வந்து Murugan உக்கு கொடுத்து Murugan உக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா இந்திரன் அவர்கள். ஸோ அந்த ஒரு நிகழ்வு இந்த இடத்துல தான் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோவிலிலே Murugan அவர்கள் வந்து மணக்கோலத்துல காட்சி அளிக்கிறாங்க. அதாவது வக்காந்தபடியே Murugan அவர்கள் வந்து மணக்கோலத்துல காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கோவிலுடைய சிறப்பு இது. அப்புறமா இரண்டாவது படை வீடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் கோவிலுடைய சிறப்பே Murugan உடைய அஞ்சு படை வீடுகளுமே மலை, அதாவது மலை மேலதான் அமைந்திருக்கின்றது. உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு கோவில் மட்டும்தான் கடலோரத்தில் அமைந்திருக்கின்ற கோயில். பாருங்க, இது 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 வந்து ஒரு சிறப்பு, இது ஒரு ஒரு ஸ்பெஷலான சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அப்படின்னா Murugan அப்படின்னு சொன்னாலே மலை கடவுள், அதாவது அல்லது மலை மேலே தான் Murugan உடைய கோவில் வந்து அமைந்திருக்கின்றது அப்படின்றத பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஒரு கோவில் மட்டும்தான் கடலோரத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு கோவில். ஸோ இந்த இடத்துல தான் Murugan அவர்களுக்கும் இது இந்த சூரபத்மன் என்ற அசுரனுக்கும் போர் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த போரிலே Murugan அவர்கள் வந்து வென்ற பிறகு தன்னுடைய கோபத்தை வந்து தணிச்சுக்கிறதுக்காக திருத்தணிக்கு போயிருக்காங்க. திருத்தணியில தான் தன்னுடைய கோபத்தை வந்து தணிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் திருத்தணி கோவிலுக்கு தணிகை அப்படின்ற ஒரு, அதாவது திருத்தணி ஊர் இருக்கு இல்லையா, அந்த திருத்தணியில இருக்கு இருக்கின்ற Murugan கோவில் இருக்கு. ஸோ அந்த திருத்தணி ஊருக்கு தணிகை என்ற பெயரும் இருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த திருப்பரங் திரு திருச்செந்தூர் கோவிலுடைய சிறப்பு இது. அடுத்து மூன்றாவது படை வீடு பழனி. பழனியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த கோவிலிலே அமைந்திருக்கின்ற Murugan உடைய சிலையை வந்து நவபாஷாண சிலை என்று அழைக்கப்படுது. இந்த சிலையை வந்து ஏன் நவபாஷாண சிலை என்று அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவ அப்படின்னு சொன்னால் ஒன்பது என்ற பொருள் வரும், பாஷாண அப்படின்னு சொன்னால் விஷங்கள் அப்படின்ற ஒரு பொருள் வரும். ஒன்பது விஷங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரொபோர்ஷன்லையோ அல்லது ரேஷியோலையோ மிக்ஸ் பண்ணி தயார் செய்யப்பட்ட ஒரு சிலை தான் இந்த நவபாஷாண சிலை. அதாவது இந்த சிலையை வந்து அந்த காலகட்டத்தில் இந்த நவபாஷாண சிலை வந்து அந்த காலகட்டத்தில் பதினெட்டு சித்தர்களால, அதாவது பதினெட்டு சித்தர்களிலே ஒருத்தரான போகர் என்ற சித்தரால் தயாரிக்கப்பட்ட ஒரு சிலை தான் இந்த நவபாஷாண சிலை. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்த பதினெட்டு விஞ்ஞானிகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சயின்டிஸ்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ பதினெட்டு சித்தர்களிலே ஒருத்தரான போகர் என்ற சித்தரால தயாரிக்கப்பட்ட ஒரு சிலை தான் இந்த நவபாஷாண சிலை. இன்னைக்கும் இந்த நவபாஷாண சிலை அல்லது இந்த Murugan உடைய சிலை மேலப்பட்ட தீர்த்தமோ பாலோ அல்லது அபிஷேகமா பண்றாங்க இல்லையா, தீர் தீர்த்தாபிஷேகம் பால் அபிஷேகம் எல்லாம் பண்றாங்க இல்லையா. ஸோ இந்த சிலை மேலப்பட்ட தீர்த்தமோ பாலையோ மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுது. அதை வந்து மக்கள் வாங்கி சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட மக்களுக்கு அந்த மக்களுடைய உடலில் இருக்கிற எந்த விதமான நோய் இருந்தாலும் அந்த நோயை வந்து உடலிலிருந்து நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த பாலுக்கும் தீர்த்தத்துக்கும், அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட பாலுக்கும் தீர்த்தத்துக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இங்கு இருக்கின்றது. மக்களால் பரவலாக நம்பப்படுது அந்த காலகட்டத்தில் இருந்து. ஸோ பழனியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். அதுல ஒரு முக்கியமான சிறப்பை பற்றி நான் உங்க உங்க கூட பகிர்ந்துகிட்டேன் நண்பர்களே. அடுத்து நான்காவது படை வீடு சுவாமிமலை. இந்த இடத்தினுடைய சிறப்பே மகன் குருவாக மாறி, அதாவது சிவனுடைய மகன் Murugan அவர்கள் வந்து சிவனுக்கு குருவாக மாறி, சிவன் அல்லது தந்தை சீடனாக மாறி, Murugan அவர்கள் வந்து இந்த இடத்துல சிவனுக்கு பாடம் கற்பித்த ஒரு தலம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது தந்தை அவர்கள் வந்து மகன் கிட்ட இருந்து ஒரு, அதாவது தந்தை அவர்கள் வந்து சீடனாக மாறி மகன் குருவாக மாறி மகன் கிட்ட இருந்து தந்தை அவர்கள் வந்து பிரணவ மந்திரத்தின் பொருளை வந்து கற்றுக்கொண்டார் இந்த தலத்திலே அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல பிரணவ மந்திரத்தின் பொருளை வந்து Murugan அவர்கள் வந்து விளக்கி சிவன் அவர்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த இடத்துல மகன் அவர்கள் வந்து, அதாவது நம்மளுடைய Murugan அவர்கள் வந்து சிவனுக்கே குருவாக மாறி, சிவன் Murugan உக்கு சீடனாக மாறி, சிவன் வந்து இந்த இடத்துல Murugan கிட்டே இருந்து பாடம் கற்றுக்கொண்ட ஒரு தலம் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அடுத்து ஐ ஐந்தாவது படை வீடு திருத்தணி. அதாவது நான் அப்போ அப்போவே சொன்னேன் இல்லையா, திருத்தணி இந்த தலத்திலே தான், இந்த ஒரு இடத்திலே தான் நம்முடைய Murugan அவர்கள் வந்து போர் முடிந்த பிறகு யாருடன் போர் செய்கிறாங்க, அந்த சூரபத்மன் என்ற அசுரன் கிட்ட இருந்து அசுரன் கூட போர் செய்து அவனை வென்று அந்த கோபத்தை வந்து தனிச்சு தணிச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த கோபத்தை வந்து தணிச்சுக்கிட்ட இடம் இந்த திருத்தணி அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த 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 ஊருடைய இந்த ஊருடைய பேர் வந்து திருத்தணி அப்படின்னு சொல்லப்படுது. அல்ல அல்லது தணிகை என்ற பெயராலும் இந்த ஊரை வந்து அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. தணிகை, தணிச்சுக்கிட்டாங்க, கோபத்தை வந்து தணிச்சுக்கிட்டாங்க, அதாவது கம்மி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதனால தணிகை என்ற ஒரு பேரும் இந்த இந்த ஊருக்கு இருக்கு. அப்புறமா இது இன்னைக்கு பரவலாக திருத்தணி அப்படின்ற ஒரு பேரால அழைக்கப்படுது. ஸோ இது ஐந்தாவது படை வீடு. அடுத்து கடைசி வீடு ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. இந்த இடத்தினுடைய சிறப்பே இந்த இடத்திலே தான் நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ரொம்பவே பரவலாக பேசக்கூடிய ஒரு கதை என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய Murugan அவர்கள் வந்து ஔவையார் பாட்டியுடைய வாழ்க்கையில ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அந்த விளையாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுட்ட பழம் வேணுமா பாட்டி, சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. அப்புறமா என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க இல்லையா. அந்த கதையை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு நிகழ்வு, அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த ஒரு இடம்தான் இந்த பழமுதிர்ச்சோலை நண்பர்களே. ஸோ இதுதான் ஆறு படை வீடுகள், Murugan உடைய ஆறு படை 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 வீடுகள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆறு படை வீடுகளை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்க கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். முதலாவது படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு பழனி, நான்காவது படை படை வீடு சுவாமிமலை, ஐந்தாவது படை வீடு திருத்தணி, ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த சேனல் இரண்டு மொழிகளிலே இயங்கிட்டு இருக்கிற சேனல். எனக்கு ஒரு பக்கம் தமிழ் இலக்கியங்களிலும் இன்னொரு பக்கம் கன்னட இலக்கியங்களிலும் எனக்கு ஆர்வம் இருக்கிறதுனால, ரெண்டு மொழிகளுடைய இலக்கியங்களிலும் எனக்கு ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எனக்கு டைம் கிடைக்கிறப்ப எல்லாம் நான் ஒரு பக்கம் தமிழ் புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன், இன்னொரு பக்கம் கன்னட புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் தெரிஞ்சுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே என்னால் இயன்ற வரை அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிரியேட்டிவான கண்டென்ட்டாக மேக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆப்டிமம் அல்லது ஒரு குவாலிட்டியான அவுட்புட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் இதுவரைக்கும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸையும் தாண்டி இவ்வளவு தூரம் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அதற்கு காரணமே உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவழித்து நான் அப்லோட் பண்ண கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ அதனால் எல்லா தமிழ் மக்களுக்கும் எல்லா கன்னட மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. இதே மாதிரி தொடர்ந்து நான் அப்லோட் பண்ண பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணுற கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து என்கரேஜ் பண்ணி ஆதரவு கொடுத்து பார்ப்பீங்க. உங்களுடைய நேரத்தை செலவழித்து என்னுடைய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி பேசலாம். பாசிட்டிவாக இருங்க, கண்டினியூஸ்லி நாலேஜ் கெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.